Hi friends, Ammu cooking three sixty சேனலில் இன்றைக்கி ஊற வைத்து அரைக்காமலே தோசை ஊற்றலாங்க. அது என்ன தோசைன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி ரெடிமேட் தோசைங்க. ராகி மாவும் அரிசி மாவும் சேர்த்து எப்படி சூப்பரான டேஸ்ட்டான ஒரு தோசை செய்யலான்னு பாருங்கள். அதுவும் அம்மா கைமணம் பக்குவத்தோடு இந்த தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து இப்போ செய்கிறதுக்கு ராகி தோசை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கேழ்வரகு மாவுங்க, ராகி மாவு. இதுக்கு வந்து ஒரு அரை கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு ராகி மாவுக்கு அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்பு வெங்காயம் பொடியை நறுக்கிய வெங்காயம், இஞ்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, பச்சை மிளகா ஒரு ரெண்டு பெரிய பச்சை மிளகா, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை பொடியை நறுக்கி சே வச்சுருக்கேன். இதை ஒன்று ஒன்றா சேர்த்து கரைச்சிக்கலாங்க. இப்போ ஒவ்வொன்றா இந்த பவுலில் சேர்த்து எப்படி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி கரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த ஒரு கப்பு கேழ்வரகு மாவு இந்த கப்பில் கொட்டிக்கோங்க. அந்த எடுத்து வச்ச அரை கப் அரிசி மாவு அதையும் சேர்த்துருவோம். இது கூட கட் பண்ணி வச்ச பொடியை நறுக்கிய வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதோட இப்போ சேர்த்துட்டோங்க. இப்போ கொஞ்சமாக வந்து இதுக்கு சால்ட்டு சால்ட்டு வந்து உங்களுக்கு தேவையானதுங்க. இது கூட கொஞ்சமாக சுக்கு பொடிங்க, ஒரு கால் டீஸ்பூனு சுக்கு பொடி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க நடுவில். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கலாம். நல்லா சேர்த்து வந்து ரவா தோசை பதத்துக்கு நல்லா தண்ணியாக கரைக்கணுங்க இந்த மாவு. இந்த தோசை ஊற்றுறதுக்கு தண்ணியாக இருக்கணுங்க மாவு. இந்த பல நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி இதே பதத்துக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு தோசை கல் காஞ்சிட்ருக்குங்க. இப்போ இதில் தோசை ஊற்றி எடுக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூனு ஆயில் சேர்த்து ஒரு கரண்டியால் நல்லா வந்து தோசைக்கல் ஃபுல்லாக பரப்புகிற அளவுக்கு பரப்பி விட்டுடலாம். இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு லைட்டாக தேய்ங்க. அதாவது தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இப்படி ஊற்றலாம். இப்போ அதை சுற்றி ஒரு டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்து நல்லா வெந்துடுச்சிங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் வேக வச்சு எப்பவும் போல் தோசையை மொறு மொறுன்னு ஊற்றி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி இன்னும் இருக்கிற மாவையுமே தோசை ஊற்றி எடுத்துக்கலாங்க.
இந்த தோசைக்கு சட்னி சாம்பார் சூப்பராக இருக்குங்க காம்பினேஷனு. இனி ஊற வச்சு அரைக்க வேண்டிய கவலையே இல்லைங்க. ராகி மாவும் அரிசி மாவும் ரெடிமேட்டாக இருந்தால் போதுங்க. இந்த ரெடிமேட் தோசை வீட்டில் தினம் தினம் செஞ்சு சாப்பிட்லாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கும் இந்த ரெடிமேட் தோசை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெடிமேட் தோசை எப்படி இருந்ததுன்னு டேஸ்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.